டே 1ல் நடக்கிற most awaited match Killanur versus Puliyur. So first ரவுண்டுமே ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீமுக்கு எகென்ஸ்டாக தான் ரெண்டு டீமும் விளாண்டு செகண்ட் ரவுண்டுக்கு வந்திருக்காங்க. இந்த மேட்சும் 5 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சக்தி உர்ரு, நான் ஸ்ட்ரைக்கில் முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தென்பாண்டி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு தென்பாண்டி. பாலோட செகண்ட் ஒன், இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டார்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங். 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன், இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தியை தாண்டி போயிடுச்சு, ஸ்டாப் பண்ண முடியல. 1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி உரு பேட்டில் இருந்து வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க. சாரி, லாஸ்ட் 2 பால் ஃபோன் ஹீட் ஆகி ஆஃப் ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருந்தார் முத்து. செகண்ட் ஓவர் பட தென்னவன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. உரு அங்கே ஸ்டாப் பண்ண முடியல. இந்த ஓவர்லையும் ஒரு பவுண்டரியை அடிச்சிருக்காரு உர்ரு. அவர் பதிவு பண்ணுற இரண்டாவது பவுண்டரி, இந்த மேட்சுக்கான மூணாவது பவுண்டரி. பாலோட ஃபோர்த் ஒன், இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி. செகண்ட் ஒன், இந்த முறை குயிக்கரான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன், அகைன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா பேஸ் போடக்கூடிய பவுலர், தெளிவான நேரத்தில் ஸ்லோயரையும் போடுறாரு. நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் அவங்க டீம்மேட்ஸ் தான் கேட்சை பிடிக்க முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை போலவே ஃபர்ஸ்ட் சிக்ஸும் உரு பேட்டில் இருந்து வந்திருக்கு. டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும்.
நெக்ஸ்ட் ஒன், நம்முடைய சப்போர்ட் பண்ணி போய் சூப்பரா அடிச்சிரு.
நெக்ஸ்ட் ஒன், உடச்சு போட்ட பால பிகைன் த ஸ்டம்பில் கேட்சான்னு பார்த்தா 2 பவுண்டரி ஒரு ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு உண்மையாக லைஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பால் 2 ரன் ஓட்டாங்க. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. உடச்சு போட்ட பாலை தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு. இந்த மாதிரி இடத்துல இருந்தால் கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடுவார். பவுண்ட்ரியாக ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. போன பால் பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. 2 ஓவருக்கு 28 அடிச்சிருந்தாங்க. மூணாவது ஓவர் பட கார்த்தி ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. 29 கணக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். 1 பவுன்ஸில் பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன், இந்த மாதிரி லோ கேப்டா போட்டார். உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு தென்பாண்டி. அந்த எண்ணில் அடிச்சு பார்ப்பாங்க. நான் ஸ்ட்ரைக்கர் மேலே போட்டுருச்சு. 2 ஓவரில் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை பவுலர் கைக்கே போயிருச்சு. பிடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். இந்த எண்ணில் அடித்து பார்ப்பாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாரு சக்தி. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன், இந்த மாதிரி 8 ஏக்கரா போட்டிருக்காரு கார்த்தி. இதை 2 ரன்னாக மாற்றா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அங்கே ஃபீல்டர் அருண் விரட்டி வந்தாலும் ஓட்டாங்க ஈஸியாகவே 2 ரன்.
Next one full toss போட்டிருக்காரு. அந்த அளவு எலிவேஷன் கிடைக்கல. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஃபீல்டர் போயிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி சுவிட்சுக்கு எடுத்துருமாரு. பேட்டில் பட்டுச்சு, ஆனால் கீழே குத்தி தான் பிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு தெரிஞ்ச உடனே அப்பீல் பண்ணவே இல்லை தென்பாண்டி. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது. நாலாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட தென்பாண்டி. ஒரு பால் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி தென்பாண்டி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஸ்லோயரை தெளிவாக கணிச்சு எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே வெளியில் ஆடியன்ஸ் கேட்சை பிடிச்சிருக்காரு.
Super catch for Prasana.
படுத்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி பிடிச்சிருக்காரு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறா பதிவு பண்ணியிருக்காரு உர்ரு.
அது போன மேட்ச்ல எங்க டீம்ல பண்ணியிருந்தா அது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் அண்ணே கமிட்டிக்கு வந்துடுறேன்.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு.
இந்த வாட்டி சப்போர்ட் பண்ணி கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காரு.
இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணிடுவாங்க.
ஃபீல்டர் பாலுக்கு ஃபாஸ்டா வந்திருக்காரு.
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சூப்பரான ஃபீல்டிங் பட் நல்லா ஸ்டாப் பண்ணாரு.
சூப்பர் ஸ்டாப்.
அப்படி இருந்தும் கொண்டாங்க 2 ரன். அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. பால் குத்தி தீவேட் ஆகும், ரெடியாக இருக்கணும்.
இந்த வாட்டி யாக்கர் ஃபீல்டர் தென்னவன் குயிக்கா வந்து அடிச்சிருக்காரு.
தென்னவன் விரட்டி வந்தார். இந்த எண்ணில் த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருந்தாலும் பிடிச்சி அடிக்க முடியல.
சான்ஸ் ஃபார் மெயினான விக்கெட் இந்த எண்ணில் அடிச்சதால ரெண்டு வந்தது.
லக்கிலி இங்கே செகண்ட் லைஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா ஓவருக்கு மெயினா
இந்த பால் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் கிளாசிக்காக அடிச்சிருக்காரு.
இந்த வாட்டி ஷார்ட் இந்த பந்து சான்ஸ் ஃபார் ரைட் மேன் அருண் கையில விக்கெட்.
அங்கே ஃபீல்டர் அருண் நல்ல டேக்கர், நல்ல கேட்ச் லைனை வச்சு பிடிச்சிருக்காரு. ரொம்ப டயர்ட் ஆகிட்டார். ப்ரெஸ்ஸப்பாலாம் ஃபஸ்ட் ஓவர்லேயே இந்த பால்லாம் அடிச்சிருந்தா வெளில மீட் ஆகிறதுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். டயரில் அடித்தார், போகலை. நல்ல கேட்ச் அங்கே அருண். பாலோட ஃபிஃப்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக தீபக் ஆன் ஸ்ட்ரைக்.
ஒன் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கிங்ல தீபக்.
இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. கார்த்தி அந்த எண்ணில் அதை விக்கெட்டாக மாற்றிட்டாங்களா?
Chance for run out. Yes, wicket.
Wicket கொடுத்துட்டாரு. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 wicket back to back இழக்கிறாங்க புலியூர்.
Run out break எடுத்து கொடுக்குறாரு தென்பாண்டி.
நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு.
நெக்ஸ்ட் பால் ஒரு ஸ்லோவரா போட்டு டாட் பால் வந்து
கடைசி 3 பாலாக நல்லா போட்டு கொடுத்துருக்காரு தென்பாண்டி. 4 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க புலியூர்.
புலி அணியினர்.
லாஸ்ட் ஓவர் போட ஆனந்த் நியூ பேட்ஸ்மேன் வந்த கார்த்தி இப்போ ஸ்ட்ரைக்கில் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஸ்டாப் கார்த்தி.
ஒரு ரன்னோட 5வது ஓவர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். இன்சைட் எட்ஜ் ஆகி போச்சு.
ஒரு இன்சைடு கீப்பர் பால கேரி பண்றாரு.
கீப்பர் தென்பாண்டி ஃபாஸ்ட்டாக போவார். இதை 2 ரன்னாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா
நல்ல ஸ்டாப். சிங்கிள்.
ஒரு ரன். ஆனந்தோட தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு.
அகைன் ஒரு கீப்பர் யாக்கர் டெலிவரி.
அங்கே நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா இந்த பேட்ஸ்மேன் போயிட்டார்.
நிக்க வச்சு ஸ்ட்ரைக் வர்றாரு. ஒரு சாக்ரிஃபைஸ் விக்கெட்டாக தான் இருக்கும்.
இந்த பால் விக்கெட் கார்த்தி அவரோட விக்கெட் பறி போகுது.
கார்த்தி அவரோட விக்கெட் லாஸ் பண்றாரு.
பாலோட ஃபோர்த் ஒன் போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. இந்த முறை ஃபுல் டாஸ் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. நோ பால் இல்லை அப்படிங்கிற ஒரு சிக்னல் சொல்லியிருக்காங்க.
தூக்கி அடிச்சிருக்காரு ஃபீல்டர் கையில.
கேட்சை பிடிச்சா விக்கெட் ஆகும். Wicket.
Super catch.
Last 2 more பாலை சந்திக்க வினித் மாத்துக்கை பேட்ஸ்மேன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே விக்கெட்டான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்களா? இந்த எண்ணில் அடிச்சு பார்த்தாரு தென்பாண்டி. ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பேட்டில் நிற்க இருந்துச்சு. இந்த எண்ணிலே விக்கெட் அவங்க மாற்றிட்டாரு. குயிக்கர் ஆடிச்சாரு தென்பாண்டி.
டேரக்டாகவே அடிச்சிட்டாரு தென்பாண்டி விக்கெட்.
நல்ல கம்பேக்கிங்கான ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு ஆனந்த்.
ரெண்டு ஓவர் போட்ட ஆனந்த் சூப்பராக போட்டிருக்காரு சிக்கனமாவே.
ரன் போய் இந்த ஃப்ளோவையும் கம்மி பண்ணி விக்கெட்டையும் எடுத்துட்டாரு ஆனந்த். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 5 ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க புலியூர்.
52 டார்கெட்
போன ஓவரை போட்ட ஆனந்த் 4 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
KILLANOOR.
52 டார்கெட்டு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் கவி, ஒரு யங்ஸ்டர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் first பாலே ஒரு ஸ்லோயராக தூக்கி போட்டிருக்காரு.
Hitman Karthi ஒரு தைரியமா தெளிவா டிஃபென்ஸுக்கு போயிருக்காரு.
அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கிள்ளனூர்.
ஹிட்மேன் சிங்கிள்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த கவி இப்போ ஸ்ட்ரைக்கில்.
ஒரு ஓவர் செகண்ட் ஒன்.
செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் எடுத்து அடிச்சிருக்காரு.
இந்த வாட்டி வார்முறை சென்ற பந்து சான்ஸ் ஃபார் விக்கெட்.
அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. மனோஜ் நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு.
சொன்னா கைக்கு வந்தா விட மாட்டேன் என்ற ஒரு புடி மச்சான் மனோஜ்.
ஸ்லோயரில் ஏமாந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் கவி. செகண்ட் பாலில் ஃபஸ்ட்டு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு சக்தி. அவளோட தேர்ட் ஒன் போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நீ பேட்ஸ்மேன் அருண் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு பால் ஆஃப் ரீஜன்ல சான்ஸ் ஃபார்
அங்கே விக்கெட்டான்னு பார்த்தா விக்கெட் கொடுத்துருக்காரு umpire Kathir.
Wicket பார்க்க முடியுது ஒரு கையில இருக்கு.
Back to back 2 விக்கெட்டை இழக்கிறாங்க கிள்ளனூர்.
ஸோ ரெண்டாவது ஒன்.
பாலோட ஃபோர்த் ஒன் நம்ம டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு ஆஃப் ஸ்பின் ஆனிச்சு, டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அகைன் ஒரு ஸ்லோயர் ஒன் அவுட்டுக்கான appeal umpire.
First power பிளேயோட last one more முக்கியமான பந்து. இந்த முறை slower போட்டார், அதை தெளிவாக கணித்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
Next one இந்த வாட்டி ஒரு தெளிவாக கனெக்ட்
6. ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு 6 கடைசி பாலில் ஸ்லோயர் போட்டு தப்பு பண்ணிட்டாரு உரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஹிட்மேன் கார்த்தி பேட்ல முதல்
6ஓட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வருது.
இந்த முறை.
முதல் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க.
பவர் பிளே ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி 9 ஓட்டங்கள்.
2 விக்கெட்டை இழந்து கிள்ளனூர். ரெண்டாவது ஓவர் போட இளங்கோ. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நல்ல கேமே ஆடி கொடுத்த பவுலர்.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபார்வர்ட் ரீஜன்ல குயிக்கா தரையில தரையில வந்தாரு.
இந்த முறை கேப்பில் போனால் பவுண்டரியான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். கார்த்திக் ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் மாற்றி கொடுத்துருக்காங்க.
சிங்கிள்.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. செம்ம தூரம் டிராவல் ஆயிருக்கு. அந்த கொட்டையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட லைனை தாண்டி ஒரு 20 மீட்டர் போயிருக்குன்னு நினைக்கிறேன். தேர்ட் ஒன் இந்த முறை விரட்டி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் ஆறான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
சூப்பர் இருக்கார் அம்பேர்.
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
பவுண்டரி.
அங்கே அம்பே செக் பண்ணுறாங்க போயிட்டு. பவுண்ட்ரியா சிக்ஸான்னு பார்த்தா
அம்பேர்ஸ்
பவுண்ட்ரி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் மனோஜ் விரட்டி வந்துருக்காரு. 2 ஃபீல்டருக்கு நடுவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துச்சு.
கொஞ்சம் சேஃபா கால் பண்ணிருங்க.
ஒரு ஃபீல்டர் கேட்சை எடுத்து பார்த்துருக்கலாம். முத்து குறுக்கே போயிட்டாரு. அந்த பால் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அகைன் ஒரு ஃபார்வர்ட் ரீஜன்ல ஃபீல்டர் சந்தோஷ் கொஞ்சம் சாரி இருக்கான்னு சொல்லலாம்.
தெளிவான மீட்டரில் பால் குத்தி டிவேட் ஆகி போயிடுச்சு. அங்கே சந்தோஷ் ஏமாந்துட்டாரு. 2 ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா த்ரோவையும் ஸ்லோவாக அடிச்சாங்க.
இந்த ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ் ஈஸி 2.
2 ரன் அவுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி லாங் ஆஃப்ல இதுக்கு முன்னாடி பெரிய 6ன்னு சொன்னேன், அதையெல்லாம் தாண்டி இந்த முறை போயிடுச்சு மிகப்பெரிய 6.
பண்ணிருக்காரு.
இந்த ஓவரில் 3 6 2 டபுள்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு கார்த்தி.
ஸோ லைஃப் இருக்கு கண்டிப்பா.
2 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க.
2 ஓவருக்கு 2 விக்கெட் லாஸ் பண்ணி 31 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 21 அடிக்கணும். மூணாவது ஒரு பட விஜய். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. 2 ரன் வராங்களான்னு பார்த்தா அங்கே கார்த்தி பாஸாக விரட்டி வந்தார்.
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையா ஆடி இருக்காரு.
ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட second one step out பண்ணி கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டாங்க.
Second one super defence.
இதையும் ஒன்றா மாற்றிருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை பிகைண்ட் த ஸ்டம்பில் கேட்சான்னு பார்த்தா சந்தோஷ் பின்னாடியே போனார். மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காங்க.
ஒரு கேட்ச் அட்வான்ஸ் பண்ணியிருக்காரு. No ball.
அங்கே நோ பால் வேற கொடுத்துருக்காங்க umpire.
Free hit.
ஜோதி பாஸ் ரெடி பண்ணியிருக்க பால் போட இந்த முறை அடிச்சிருக்காரு.
Again ஸ்லாட்டில் இருந்து பந்து ஒன் பவுண்டரி.
கவர்ஸ்லாம் அங்கே ஆளே இல்லை. ஓன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு. சூப்பராக ஆடி இருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எட்ஜு முட்டு வாங்கி போயிருக்கு.
ஸோ அகைன் ஒரு ஃபுல் டாஸை ஏந்தி விட்டிருக்காரு.
அங்கே ஃபீல்டர் தீபக் கேட்சான்னு பார்த்தா லக்கிலி இங்கே ஒரு 6 எட்ஜு வாங்கி போணுச்சு, அதுவே 6.
6.
ஸோ அதை தான் சிரிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
பேட்டரோட பேட்லேயே பட்டுச்சுன்னு சொல்லலாம்.
லக்கும் ஃபேவராக KILLANOOR பக்கம் வேலை செய்யுது அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த வாட்டி தரையோட தரையோட இருக்காரு.
கேப்பில் போயிருக்கு. இதை 2 ரன்னாக கண்டிப்பாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு பார்த்தா கார்த்தி சரியான பஸ்ஸை விரட்டி வந்துருக்காரு.
ரெண்டாவது ரனுக்கான chance.
2 ரன்னான்னு பார்த்தா ஓட்டாங்க.
Yes, quicker running two.
Next one உடச்சு போட்ட போல மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
Next one ஸ்லாட்டில்
அங்கே ஃபீல்டர் மனோஜ் எல்லாம் தாண்டி 6. இந்த முறை மிடில் ஆஃப் the battle கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி நல்லா ஆடி கொடுத்துருக்காரு.
மூன்றாவது அணியாக கருப்பு சுற்று போட்டிருக்கிற KILLANOOR.
ஸோ முதல் 3 பாலில் 2 விக்கெட் போட நிலைமையில கார்த்தி அண்டு தென்னவன் ஒரு முறையில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஸோ கண்டிப்பா கார்த்திக்கு சான்ஸை விட்டு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க.
இந்த டோர்னமெண்ட்டில் 3வது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க.
ஸோ ஹிட்மேன் கார்த்திக் கொஞ்சம் கமிட்டிக்கு வந்துருங்க.
Well play bro.